நான்முகனார் திருவள்ளுவர் அறக்கட்டளை சார்பில் Silambam போட்டி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. கோவை பேரூரில் உள்ள ராமலிங்க அடிகளார் அரங்கத்தில் நான்முகனார் திருவள்ளுவர் அறக்கட்டளை சார்பில் Silambam போட்டி மற்றும் விழிப்புணர்வுகள் நடைபெற்றது. இப்போட்டிக்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியின் சிறப்பு விருந்தினராக RMR social welfare and educational trust மற்றும் ராகுல் ரியல் எஸ்டேட் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் அமைப்பின் தலைவர் வாலை பாபு, வசந்தகுமார் அட்வகேட் தர்மர், டிஎஸ்ஏ பள்ளி தலைமை ஆசிரியர், சிலம்ப ஆசான்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். நான்முகனார் திருவள்ளுவர் அறக்கட்டளை 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த அறக்கட்டளையில் படிக்க முடியாத ஏழை குழந்தைகளை வேலைக்கு போகும் வரை படிக்க உதவி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாரம்பரிய கலைகளான Silambam பற்றிய விழிப்புணர்வு ஆண்டுதோறும் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஏழை எளிய மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மகளிர் மேம்பாடு, சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வு, மரங்கள் நடுவது, மரக்கன்றுகளை இலவசமாக கொடுப்பது என்றும் அவர்களின் சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றனர். டாக்டர் வி. திருநாவுக்கரசு உடன் டிபிகே ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் பிரதீப் மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர்.